எனக்கு அந்த மல்லயா இருக்குமல்லையே என பேத்தி பாவியப்பா ஒரு அங்கத்துல நான் மல்லியா மல்லையாங்க அங்கத்துல நான் பூத்துக்கோரே ஒரு ஆத்தில நான் பூத்திருந்தா ஆத்துக்கு வரவங்க இன்னைக்கு அல்ல மலரே இன்னைக்கு அன்பா எடுப்பாங்க காரமலையில் வைப்பாங்க எனக்கு குண்டுமல்லி கொடிமல்லியே சுந்தரி அம்மா நான் குண்டுமல்லி கொடிமல்லே உங்க நாங்க குழங்கல உங்க குளத்து நான் பூத்திருந்தா இன்னைக்கு அந்த குளத்துக்கு வேறுவங்க இன்னைக்கு குண்டு மல்லின்னு இன்னைக்கு கொத்தா ஒடிப்பாங்க உங்க கொட்டையில் வைப்பாங்க

எனக்கு இப்ப என்ன நேசமா வளர்த்தப்பா நீங்க நிலத்தை கொடுத்த இட எனக்கு நில இல்ல வாக்கியாச்சே சதிகாரப்பா எனக்கு நித்திர கண்ணீராச்சா எனக்கு மஞ்ச மல்லிகடை